ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். பிரபல ஜோதிடர் ராமகிருஷ்ண ஆச்சாரியார் அவர்களின் கணிப்பின்படி பங்குனி மாதத்திற்குண்டான கன்னி ராசிக்காரர்களின் மாத பலன்களை பற்றி தான் இன்னைக்கு பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். பங்குனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் 10ஆம் தேதிக்கு மேலே கன்னி ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட போகிறது, எந்தெந்த விஷயங்கள்லாம் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். குறிப்பாக பங்குனி 12ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா பங்குனி உத்திரம் ஹோலி பண்டிகையுடன் கூடிய சந்திர கிரகணம் நிகழப்போகிறது. இதன் காரணமாக இந்த பங்குனி மாதமானது கன்னி ராசியினருக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, என்ன மாதிரியான அனுகூல பலன்கள் கிடைக்கப்பெறும், என்ன மாதிரியான சாதகமற்ற நிலைகள் எந்தெந்த விஷயத்தில் ஏற்பட போகிறது, இந்த பங்குனி மாதத்தில் வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க கன்னி ராசியினர் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, வணங்க வேண்டிய தெய்வங்கள் என்ன, இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையுமே என்னென்ன சுப மற்றும் அசுப பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு கன்னி ராசியில் பிறந்த அனைத்து நட்சத்திர அன்பர்களுக்கும் பொருந்தும். நான் சீதா மகாலட்சுமி பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னி ராசி அன்பர்களே, இந்த பங்குனி மாதம் 10ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் பலவிதமான அலைச்சல் மிகுந்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக திகழப்போகிறது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் பணவரவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்திகரமாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். உடல் நலத்திலையும் சிறு சிறு உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறதுனால ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நன்மையை தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை சற்று அதிகமாகத்தாங்க இருக்கும். அதே மாதிரி உடன் பணி புரிபவர்களை நம்பி எந்த வேலையையும் செய்யாமல் இருப்பது நன்மையை தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதற்கு வாய்ப்பும் இருக்கு. தொழிலை பொறுத்த வரைக்கும் சாதகமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கப்பெறுங்க. இருந்தாலும் வேலை ஒழுங்காக நடக்கிறதா அப்படிங்கிறதுல கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியமாகிறது. சில பயணங்களால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. சில பயணங்களால் அலைச்சல்களும் உங்களுக்கு உண்டாகலாம். அதனால் பயணங்களின் போது திட்டமிட்டு பயணத்தை மேற்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் இந்த பங்குனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் நிதானமாக செயலாற்ற வேண்டிய காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். பொருளாதாரம் பணவரவு சீராக இருக்கும் அப்படின்னா கூட மறுபக்கம் பார்த்தீங்கன்னா செலவுகள் உங்களுக்கு அதிகரித்து காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். உடல் நிலையில் சிறு சிறு பாதிப்புகள் ஏற்பட்டு நீங்கும். இதன் காரணமாக மருத்துவ செலவுகளும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால விட்டு கொடுத்து சென்றீங்க அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். அதே மாதிரி வீண் பேச்சையும் தவிர்க்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும்.
கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வீடு, மனை, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இந்த பங்குனி மாதத்தில் கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உயர் அதிகாரிகளுடன் பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேச வேண்டியது நன்மையை தரும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும், வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் தொழில் ரகசியங்களை பிறரிடம் சொல்கிறத தவிர்ப்பது தான் உங்களுக்கு நல்லது. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களுக்கு தொழில் ரீதியாக உருவாக வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்கள். தன்னம்பிக்கையோடு நீங்கள் செயல்படக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் சரிங்க உங்களுக்கு சாதகமாக அமைய நிறையவே வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதை சரியாக பயன்படுத்தி கொண்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம் காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் அனைத்து விஷயத்துலையுமே கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. சில விஷயங்களில் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு கிடைக்கலாம். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் லாபம் இருக்கும். அதே மாதிரி விவசாயம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் லாபம் இருக்கும். வியாபாரம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் லாபம் இருக்கும். ஆனால் பண வரவு, நீங்கள் யாருக்காவது பணம் கொடுக்குறீங்க, கடனாக வாங்குறீங்க, கடன் கொடுக்குறீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு கண்டிப்பாக நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் கன்னிராசி அன்பர்களே யாருக்குமே நீங்கள் இந்த காலகட்டத்தில் கடன் கொடுக்காதீங்க. ஜாமீன் கையெழுத்தும் போட வேண்டாம். அது உங்களுக்கு பலதரப்பட்ட பிரச்சனைகளை உண்டு பண்ணிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழிலை முன்னேற்ற பாதைக்கு நீங்கள் எடுத்து செல்ல ஆர்வத்துடன் இந்த காலகட்டத்தில் செயல்படுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதற்கான முயற்சியும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதற்கான பண உதவியும் தக்க சமயத்தில் உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மாதம் நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளுக்கும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி கிடைக்கப்பெற போகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் பணவரவு நீங்கள் எதிர்பார்த்ததை விட சற்று அதிகமாக கிடைக்கக்கூட ஒரு சில நேரங்களில் வாய்ப்பு இருக்குது. வரவுக்கு ஏற்ற செலவு கண்டிப்பாக இருக்கும். அதனால் பட்ஜெட் போட்டு செலவுகளை மேற்கொள்ள பாருங்க. உடல் நலத்தில் இருந்து வந்த குறைபாடுகள் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் பெறுங்க. இருந்தாலும் உடல் நலத்தில் கொஞ்சம் கவனமாக செயல்பட பாருங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் உறவுகள் மத்தியில் நீங்கள் பேசும்போதும் பழகும்போதும் சரி அதீத கவனத்துடன் இருக்க பாருங்க. ஏன்னா உங்களை வந்து நோட்டமிட்டு நீங்கள் என்ன பேசுகிறீங்க, உங்கள் வார்த்தையை வச்சு அவங்க வந்து பிரச்சனைகளை எடுக்கலாம். அதனால் நீங்கள் உறவுகள் மத்தியில் பேசுகிறீங்க, அவர்களிடத்தில் பழகும் பொழுது பார்க்கும்போது கொஞ்சம் உஷாராக இருந்து கொள்ளுங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. தவறேனும் விளையாட்டாக நீங்கள் விடுற சில வார்த்தைகளை கூட அவங்க பெரிதாக்கி பிரச்சனையை உருவாக்குவாங்க. அதனால் உறவுகள் மத்தியில் எப்பொழுதுமே சரிங்க கன்னிராசி அன்பர்களே கூடுமான வரைக்கும் அதீத எச்சரிக்கை உணர்வுடன் பேசுங்க, பழகுங்க. யார்கிட்டையும் அனாவசியமான பேச்சை உறவுகள் இடத்துல தவிர்ப்பது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம்.
அதே சமயம் வேலை சுமை அப்படின்னு வரும்போது என்னதான் உங்களுக்கு வேலை சுமை அதிகமாகவே இருந்தாலும் அதை நீங்கள் திறம்பட செய்து அதை முடித்து நல்லபடியாக முடித்து அந்த விஷயத்துக்காக நீங்கள் உயர் அதிகாரிகளிடத்தில் பாராட்டையும் பெறுவீங்க. இதன் காரணமாக நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வோ சம்பள உயர்வோ அப்படி இல்லைன்னா நீங்கள் எதிர்பார்த்த இடம் மாற்றமோ உங்களுக்கு கண்டிப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் பணியிடத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நீங்கள் கவனத்தோடு செயல்படுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் சில விஷயங்கள், அதாவது சக பணியாளர்கள் மத்தியில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள்னால உங்களுக்கு சின்ன சின்னதாக பிரச்சனைகள் உருவாக வாய்ப்பு இருக்குது. அது மறைமுகமாகவும் இருக்கலாம், அப்படி இல்லைன்னா எதிர்மறையாகவும் இருக்கலாம், உங்கள் எதிரில் கூட நடக்கலாம். அதனால் சக பணியாளர்களிடத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் வேண்டாம். அதனால் கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்க. ஏதேனும் பிரச்சனை வருகிறது அப்படின்னா கொஞ்சம் நிதானமான முறையில் நீங்கள் கையாண்டிங்க அப்படின்னா பிரச்சனையை தவிர்க்கலாம். பணியிடமும் உங்களுக்கு சிறப்பாக அமையும் அப்படின்னு கூட சொல்லலாம். கன்னிராசிக்காரர்களுக்கு பங்குனி மாத கிரகங்களை நிலைய வைத்து கணிக்கும் போது 3 கிரகங்கள் ராசிக்கு 6வது வீடான கும்ப ராசியில சஞ்சரிக்குது. அதே போல 3 கிரகங்கள் திருமணம், கூட்டுத்தொழில் ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய 7வது வீட்டில் சஞ்சரிக்குது. ராசிக்கு 8வது வீடான அஷ்டமஸ்தானத்துல குரு பகவான் பங்குனி மாதம் முழுவதும் இருக்காரு. கன்னி ராசிக்கு பங்குனி மாதம் முழுவதுமே திருமணம் மற்றும் கூட்டுத்தொழில் ஆகியவற்றை குறிக்கக்கூடிய 7வது வீடான மீன ராசியில சூரியன் மற்றும் ராகு சேர்க்கை நடக்குது. இந்த மாதம் கிரகங்களினுடைய சஞ்சாரம் ஓரளவிற்கு சாதகமற்ற நிலையை குறிக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். இருந்தாலும் கடுமையான முயற்சிகள் மற்றும் பின்வாங்காம இருக்கிறது, புதிதாக எதையும் முயற்சி செய்யாமல் இருப்பது அடுத்து வரக்கூடிய மாதத்துல கன்னி ராசிக்கு எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் கன்னி ராசிக்கு 5வது வீடான மகர ராசியில செவ்வாய் உச்சம் பெற்று சஞ்சரித்து வந்த நிலை மாறி கும்ப ராசியில செல்லவிருக்கிறாரு. கும்ப ராசியில ஏற்கனவே சனி பகவான் இருக்காரு. சனியுடன் செவ்வாய் பங்குனி மாதம் முழுவதும் சஞ்சரிக்கிறாரு. ஜோதிட சாஸ்திரங்களின்படி சனி மற்றும் செவ்வாய் இரண்டுமே எதிரி கிரகங்கள். அதனால இந்த இரண்டு கிரகங்களினுடைய சேர்க்கை அசுப பலன்களை ஏற்படுத்தக்கூடிய தன்மையை கொண்டிருக்கு. உங்களுடைய ராசிக்கு 6வது வீடான எதிரி, கடன் மற்றும் நோய் ஆகியவற்றை குறிக்கக்கூடிய இடத்துல சனி மற்றும் செவ்வாய் சேர்க்கை நடைபெறுது. செவ்வாய் அஷ்டமஸ்தானத்தில் அதிபதியாக வர்றதுனால விபரீத ராஜயோகம் உங்களுக்கு ஏற்படலாம். இருந்தாலும் சகோதரர்களுக்கு இடையே பிரச்சனைகளும் பிரிவினைகளும் உண்டாகலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக செயல்பட பாருங்க. சனி மற்றும் செவ்வாய் சேர்க்கை திடீரென்று பண முடக்கத்தை உங்களுக்கு ஏற்படுத்தலாம். ஒரு கடனை அடைப்பதற்கு மற்றொரு கடனை வாங்க வேண்டிய சூழ்நிலையை உண்டாக்கும். அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக கவனமாக செயல்பட பாருங்க. உத்தியோகம் மற்றும் தொழில் வாழ்க்கையில திடீரென்று மாற்றங்கள் ஏற்படும். இந்த மாதம் எந்த மாற்றமும் இயல்பாக ஏற்பட்டாலும் சரிங்க, அதை பொறுமையாக ஏற்றுக்கொண்டு செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு நான் சொல்லணும்.
அதே சமயம் ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா புத பகவான் மீன ராசியில் நீச்சம் பெற்று சஞ்சரித்து வருகிறாரு. நீச்சம் அப்படின்னா வலிமை இழந்த நிலையை குறிக்குதுங்க. மார்ச் மாத கடைசியில், அதாவது பங்குனி மாதத்தினுடைய மத்தியில் வலிமை இழந்த புத பகவான் வக்ரமாகி பின்னோக்கி செல்ல இருக்கிறார். கன்னி ராசியின் அதிபதியான புத பகவான் நீச்சமடைந்திருக்கிறதும் வக்ரமாவதும் நல்லது கிடையாது அப்படின்னு கூட சொல்லலாம். கன்னி ராசிக்கு தொழில் அதிபதியும் புதன் தான். அதனால பல விஷயங்கள்ல குழப்பத்தையும் தடைகளையும் எதிர்கொள்ள நேரிடும். அதே போல திடீரென்று எதிர்பாராத புதிய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய சூழலும் சிக்கிக்கொள்வீங்க. இருப்பினும் ஒரு சில நேரத்தில் நல்ல காரியங்கள் நடைபெறும். இதன் மூலமா நம்பிக்கையை தளர விடாம இருங்க. அதே மாதிரி சின்ன குழப்பமாக இருந்தாலும் கூட அதை தெளிவுபடுத்திக் கொள்வதற்கு குடும்பத்தில் மூத்தவர்கள் அப்படி இல்லைன்னா பெரியவர்களினுடைய ஆலோசனையை கேட்டு பின்பற்றுங்க. கன்னி ராசிக்கு குடும்பம், வருமானம் மற்றும் பாக்கிய கிரகமான சுக்கிரன் மார்ச் 31ஆம் தேதி மீன ராசியில பெயர்ச்சியாகி உச்சமடைகிறார். இதனால மிகப்பெரிய யோகம் ஏற்பட போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். ஏற்கனவே வலிமையிழந்த புதன் உச்சமடையும் சுக்கிரனுடன் இணையும் போது நீச்சபங்க ராஜயோகம் ஏற்பட்டு புதனால பொற்காலமும் சுக்கிரனால மிகப்பெரிய ராஜயோகமும் உண்டாகும். பங்குனி மாதத்தின் மத்திய பகுதி வரைக்கும், அதாவது மார்ச் இறுதி வரைக்கும் இருந்து வந்த நெருக்கடிகள், சங்கடங்கள் மற்றும் கடன், பணப்பற்றாக்குறை உள்ளிட்ட அனைத்து பிரச்சனைகளுமே நீங்கி நீங்க தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய நிலை ஏற்பட போகிறது. அதே மாதிரி சொந்தங்களால் நன்மை, உத்தியோகத்தில் நீங்க எதிர்பார்த்த மாற்றம், தொழிலில் மிகப்பெரிய லாபம் மற்றும் வளர்ச்சி, ஆடை ஆபரண சேர்க்கை, வசதி வாய்ப்பு பெறுகிறது அப்படின்னு சுக்கிரன் பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையை அடியோடு மாற ஆரம்பிச்சிடும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி சூரிய பகவான் மீன ராசிக்கு பெயர்ச்சியாகும் போது பங்குனி மாதம் தோன்றுது. இந்த ஆண்டு முழுவதுமே மீன ராசியில தான் ராகு சஞ்சரித்து வருகிறாரு. அதனால 2024 பங்குனி மாதம் முழுவதுமே ராகு மற்றும் சூரியன் சேர்க்கை மீன ராசியில உங்களுடைய ராசிக்கு திருமணம் மற்றும் கூட்டு தொழில் ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய வீட்டில் நடக்குது. எவ்வாறு சனி மற்றும் செவ்வாய் சேர்க்கை முரண்பாடாக இருக்கிறதோ அதே போல சூரியன் மற்றும் ராகு சேர்க்கையும் முரண்பாடான அசுப சேர்க்கை அப்படின்னு தான் சொல்லணும். கன்னிராசிக்கு விரயஸ்தானத்தின் அதிபதியான சூரியன் களத்திரஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது குடும்பத்தில் திருமண வாழ்க்கையில பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதே போல திருமண முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தால் அதை இந்த மாதம் செய்ய வேண்டாம் அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் குறிப்பாக கணவன் அப்படி இல்லைன்னா மனைவி, நீங்கள் செய்யக்கூடிய எல்லா செயல்கள்லையுமே பார்த்தீங்கன்னா ஏதேனும் ஒரு குறை கண்டுபிடிக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அதனால் நீங்களாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல் கணவன் அப்படி இல்லைன்னா மனைவி தரப்பில் பார்ட்னர்ஷிப் தொழிலில் பலவிதமான செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் கூடுமான வரைக்கும் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த பங்குனி மாதத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் சிவபெருமானை வழிபட்டு வர துன்பங்கள் அனைத்துமே பறந்தோடும். தினமும் அம்மனை வழிபட்டு வர துயரங்கள் கஷ்டங்கள் அனைத்துமே உங்களை விட்டு விலகுங்க. இந்த மாதத்தில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் கற்பக விநாயகர். உங்களுக்குரிய அதிர்ஷ்டமான நிறம் கிரே நிறம்.